الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد التي قرنت البركة بذاته ومحياه وتعطرت الأوالم بطيب ذكره ورياه. அல்லாஹ்வினுடைய மகத்தான பேரருளால் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவனது இல்லத்தில் புனிதமான ஜும்ஆவுடைய தினத்தில் நம்மை ஒன்று கூட்டி அருள் புரிந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ் ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீ. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா மனித குலத்தின் வழிகாட்டலுக்காக வேதங்களை அனுப்பி, நபிமார்களை அனுப்பி, நேர்வழி இதுதான் என்பதை தெளிவுபட சொல்ல வைத்து வாழ்ந்து வழிகாட்டி, அதன் அடிப்படையில் வாழ்வதற்கு தீனுடைய அடிப்படை அம்சங்களை இந்த சமூகத்தில், இந்த உம்மத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்தியதோடு மட்டுமல்லாமல் எது செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்பதை பற்றிய தெளிவான புரிதலை இந்த உம்மத்தில் எப்படி சொன்னால் மிக அழுத்தமான பதிவு ஏற்படுமோ அப்படி உருவாக்கிவிட்டு எல்லா பாவங்களையும் களைந்து அல்லாஹிற்கு திருப்தி உள்ள ஒரு தலைமுறையை உருவாக்கிவிட்டு சென்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபு குலத்தில், அரபுலகத்தில் அவர்களை அல்லாஹ் உதிக்கச் செய்யும் போது அரபுலகம் எவ்வளவு மோசமான நிலையில் இருந்தது என்பதை நாமெல்லாம் பல முறைகள் கேள்விப்பட்டிருக்கலாம். எல்லா பாவங்களும் மலிந்திருந்த ஒரு பூமி அரபு குலம், அரபுலகம். At the time the Arabia was most degraded nation of the world. அரபுலகம் என்பது உலகத்திலேயே ஆக ஒரு மோசமான ஒரு பூமியாக இருந்தது என்று வரலாற்று ஆசிரியர் கிப்பன் குறிப்பிடுகிறார். நாமெல்லாம் அறிந்திருக்கலாம், பெண் குழந்தைகளை உயிரோடு ஒரு புதைத்த ஒரு தலைமுறை அரபு குலத்தில் இருந்தது. பிறந்ததை வைதா புஷ்ர அஹதுஹும் பில் உன்சா வல்ல வஜ்ஹுஹு முஸ்வத்தா, பெண் குழந்தை பிறந்தது என்றாலே அதை ஒரு மோசமாக அவருடைய முகம் கருத்து போய் கடுகடுத்து இருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே அவருடைய குணத்தை பற்றி அல்லாஹ் பேசுகிறார். சில பேர் எண்பது தொண்ணூறு பெண் குழந்தைகளை உயிரோடு புதைத்தவர்கள் உண்டு. பெற்ற குழந்தையை சற்று வளர்த்து ஆளாக்கி தூக்கி கொஞ்சி அது ஒரு ஓரளவுக்கு வளர்ந்த பிறகு பெண் குழந்தையின் தந்தை என்று சொல்லுவதை அது ஒரு பெரிய பாரமாக கருதிய ஒரு தலைமுறை இருந்தது. அப்படியே கூட்டி சென்று கிணற்றில் தள்ளிவிட்டு அந்த குழந்தை யா அபி யா அபி, என் தந்தையே தந்தையே என்று அழுகிற போது அந்த அழுகை சத்தத்தை கூட காதால் கேட்பதற்கு துணிவில்லாமல் காதை பொத்தி கொண்டு வீடு திரும்பியவர்கள் எல்லாம் அந்த அரபு குலத்தில் இருந்தார்கள். நிறைய பேர்.
கொலை கொள்ளைகளுக்கு அரபுலகத்தில் பஞ்சம் இல்லை. நாம் யோசித்து பாருங்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அகில உலகத்தினுடைய ரஹ்மத், அருட்கொடை. அந்த தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏன் அரபு குலத்தில் ஒரு மோசமான பூமி, the most degraded nation of the world என்று சொல்லப்படுகிற அந்த பூமியிலே ஏன் அல்லாஹ் இறக்கி வைக்க வேண்டும்? கலாச்சாரம் ஓரளவு தெளிவு பெற்றிருக்கிற இந்திய பூமியிலோ சிந்து சமவெளி நாகரிகம், அரப்பா நாகரிகம், மொஹஞ்சதாரோ நாகரிகம் என்றெல்லாம் பேசப்படுகிறது. இது போன்ற ஒரு நாகரிகம் கலாச்சாரம் தெளிவு பெற்றிருந்த பூமியிலே இல்லாமல் ஒட்டுமொத்தமாக கலாச்சாரம் குழி தோண்டி புதைக்கப்பட்ட பூமி. அந்த பூமியில படிப்பறிவு இல்லை. டார்க் ஏஜ் என்று ஐரோப்பிய வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்களே, படிப்பறிவு அங்கே அரபுலத்தில் யாருக்கும் இல்லை. ஒட்டுமொத்த அரபு நாட்டில் படிப்பறிவு இல்லை, எழுத படிக்க தெரிந்தவர்கள் மொத்தம் பதினேழு பேர். அந்த பூமியில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக அறிமுகப்படுத்தப்படுகிறார்கள். யோசித்து பாருங்கள், படிப்பறிவு இல்லை, அறியாமை காலத்தின் கண்மூடி பழக்கங்கள் அங்கே நிறைய புழக்கத்தில் இருந்தது. சண்டை சச்சரவுகளுக்கு அங்கே பஞ்சம் இல்லை. இப்போதெல்லாம் திருமணத்திற்கு, மேரேஜுக்கு வாடகைக்கு பாத்திரங்கள் எடுப்பதை போல வாட்களையும் கேடயங்களையும் வாடகைக்கு எடுத்து செல்வார்கள். திடீர் திடீரென்று சண்டை முளைக்கும். அண்ணன் தம்பிகளுக்கு மத்தியிலான சண்டை தலைமுறை தலைமுறையாக தொடரும். உனக்கு உனக்கு எனக்கு ஆகாது, அடுத்த தலைமுறைக்கு சொல்லிட்டு போவாங்க, நமக்கு அவங்க குடும்பமே ஆகாது. திடீர் திடீரென்று சண்டை வரும். இவர்களும் வாட்களை விலைக்கு வாடகைக்கு வாங்குவாங்க, அவங்களும் வாட்களை விலைக்கு வாங்குவாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடுவாங்க. இங்க ரெண்டு தலை உருளும், அங்கிட்டு ரெண்டு தலை உருளும், ஒவ்வொருவரும் ஒளிந்து போய் ஒளிந்து போய் போடுவார்கள். இப்படி ஒரு தலைமுறை மிக மோசமாக இருந்த அந்த கூட்டத்தில், அந்த தலைமுறைக்கு மத்தியில் மனித புனிதராய் எல்லா பாவங்களை விட்டும் களைந்த களையப்பட்ட ஒரு மனித புனிதராய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் அறிமுகப்படுத்துகிறார். அப்போ ஒரு ஒரு மிக மோசமான தலைமுறையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சகவாசத்தில் வைத்து திருத்தினார்கள். மடாக்குடியர்களாய் அன்றைக்கு போதை என்பது, சாராயம் என்பது சர்வசாதாரணமாக இருந்த காலம். இன்றைக்கு செல்வந்தர்கள் என்பவர்கள் செல்வத்தை வைத்து மதிப்பீடு செய்யப்படுவதை போல அன்றைக்கு அரபு குலத்தில் யார்கிட்ட ரொம்ப ஓல்டு, ரொம்ப ரொம்ப பழைய சரக்கு யார்கிட்ட இருக்குதோ, பழைய சரக்குன்னா நான் சொல்றது அன்றைக்கு போதை பொருள், திராட்சை பழ ரசம், பழைய சரக்கு யார்கிட்ட இருக்கோ அவதான் பெரிய பணக்காரராக கருதப்படுவார். அப்படி ஒரு ஒரு கருதப்பட்ட ஒரு தலைமுறை அரபுல குலம். போதைக்கு சாராயத்திற்கு பஞ்சம் இல்லை, கொலை கொள்ளைக்கு பஞ்சம் இல்லை, ஜினாவிற்கு பஞ்சம் இல்லை, சண்டை சச்சரவுகள் கொலையெல்லாம் பஞ்சம் இல்லை. பெண் குழந்தையை உயிரோடு புதைக்கிற ஒரு தலைமுறை அங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிமுகப்படுத்துகிறான் அல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளும் சிலை வணக்கம் செய்யாத, எந்த பாவத்திலும் ஈடுபடாத ஒரு மனித புனிதராய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் அறிமுகப்படுத்தி அவ்வளவு மோசமான ஒரு தலைமுறையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செதுக்குகிறார்கள்.
ஒவ்வொருவரின் குற்றங்களையும் களைவதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக அற்புதமான ஆன்மீக சிந்தனையை அவர்கள் இல்ல உள்ளத்திலே பதித்தார்கள். அல்லாஹ் என்றால் யார், ஆகிரத் என்றால் என்ன, நாம் எல்லாம் இப்படியே வாழ்ந்து இப்படியே முடிஞ்சிட போறது இல்ல, மண்ணோடு மண்ணாய் போயிட்டு நம்ம கணக்கு முடிஞ்சு போறது இல்ல. அதற்கு பிறகு வல்பாசி பாதன் மௌத், மௌத்துக்கு பிறகு உள்ள ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அங்கே நம்ம எல்லாம் எழுப்பி கேட்க கேள்வி கேட்கப்படுவோம். நீங்க புதைச்சிட்டா நீங்க எல்லாம் கணக்கு முடிஞ்சிச்சு நினைக்காதீங்க. வைதல் மௌஊதது சுஇலத், யார் யாரையெல்லாம் நீங்க புதைச்சீங்களோ அதை பற்றி அந்த குழந்தைகளை ஆக்கிரத்தில் அல்லாஹ் பேச வைப்பான். நான் உனக்கு என்னப்பா துரோகம் செஞ்சேன், ஏன் என் வயித்துல இப்படி பண்ணிட்டீங்க, என்னை ஏன் இப்படி எல்லாம் போய் புதைச்சீங்க என்று அந்த குழந்தைகளை எல்லாம் பேச வைப்பான் அல்லாஹ். இப்படி எல்லாம் மறுமை சிந்தனையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சமூகத்தில் புரிய வைத்து பாவத்தை விட்டும் களைந்து ஒரு தலைமுறையை செதுக்கினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வஃபாத்திற்கு பிறகு அந்த தலைமுறை எப்படி உருவானது? அதே வரலாற்றாசிரியர் கிப்பன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய the Prophet Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் peace be upon him அப்படின்னு ஒரு ரசூலை பற்றிய ஒரு வரலாற்றை பற்றி எழுதுகிற ஒரு வரலாற்றாசிரியன், ஆங்கில வரலாற்றாசிரியன் முன்னால் எப்படி சொன்னால், அரபுலகத்தும் ரசூலுல்லாஹ்வுடைய வருகைக்கு முன்னால் எப்படி இருந்துச்சுன்னா, at the time the Arabia was most degraded nation of the world, உலகத்திலேயே ரொம்ப மோசமான பூமி அரேபியா. ரசூலுல்லாஹ்வுடைய வஃபாத்துக்கு பிறகு எப்படி இருந்துச்சா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலைமுறை எப்படி உருவாக்கிட்டாங்களா, அவன் குறிப்பிடுகிறான், after the death of Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் peace be upon him, the Arabia was become a nursery of heroes. அரபு குலம் எப்படி மாறிவிட்டதென்றால் எல்லா கதாநாயகர்கள் அனைவரும் சேர்ந்திருக்கிற ஒரு அழகான பூங்காவனமாய் அரபு குலம் மாறிவிட்டது. ஒட்டுமொத்த ஐரோப்பிய நாடே அரேபியாவிடமிருந்து கலாச்சாரத்தை திருடி இருந்திருக்கிறது, கலாச்சாரத்தை இங்கிருந்து வாங்கி இருக்கிறது. ஒரு சிறந்த கலை கலாச்சாரத்தை, நன்னடத்தையை ஒரு தலைமுறையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கி விட்டு போனார்கள். ஒரு அற்புதமான ஒரு தலைமுறை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கிவிட்டு ஒன்னேகால் லட்சம் சஹாபிகளை உருவாக்கிவிட்டு சொன்னார்கள், ஃபபி ஐயிஹிம் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும், இவங்களை யாரை நீங்க ஃபாலோ பண்ணாலும் உங்களுக்கு நேர்வழி கிடைச்சிரும். வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும், எப்படி அல்லாஹ்வை அஞ்ச வேண்டும், மறுமையை பயப்பட வேண்டும் என்பதற்கு ஒவ்வொருவரையும் சிறப்பான முறையில் உருவாக்கிவிட்டு சென்றார்கள். அன்பானவர்களை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கட்டமைத்த அந்த தலைமுறை, அந்த தலைமுறை அடுத்தடுத்த நூற்றாண்டுகளை கடக்கிற போது என்ன ஆனது தெரியுங்களா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹைருல் குரூனி கர்னி, காலத்தில் சிறந்த காலம் என்னுடைய காலம். சும்மல்லதீன் எலுனகும், அதற்கு பிறகுள்ள காலம் அதற்கு அடுத்து ரொம்ப சிறந்த காலம். சும்மல்லதீன் எலுனகும், அதற்கு பிறகுள்ள காலம் அதை விட சிறந்த காலம், அதற்கு அடுத்து சிறந்த காலம் அப்படின்னு சொன்னாங்க பாருங்க. சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், அதன் பிறகு அடுத்தடுத்த தலைமுறைகளை கடக்கிற போது எல்லா பாவங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டும் தலை தூக்க துவங்கியது. எந்த ரசூல் அந்த பூமியிலே கண்மூடி பழக்கங்களை மண்மூடி புதைத்தார்களோ அதற்கு பிறகு இஸ்லாம் ஒரு அழகான ஒரு அறிமுகத்தோடு உலகம் முழுக்க பல்கி பெருகியதல்லவா? லட்சக்கணக்கான சதுர மைல் கிலோமீட்டர் பரப்பளவில் ஒரு அழகான நன்னடத்தையோடு நல்ல பெயரோடு அந்த உருவான அந்த இஸ்லாம் மீண்டும் கலாச்சாரங்களின் நெருக்கடிகளால் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா பாவங்களும் தலை தூக்க துவங்கியது. ஒன்றை யோசித்து பாருங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தை விட நாம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு வருடங்கள் பின்னால் இருக்கிறோம். ரசூலின் காலத்தை விட பின்னால் செல்ல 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 குற்றங்கள் அதிகரிக்கும் என்று ஒரு முன்னறிவிப்பை இந்த உம்மத்திற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நூத்தி பத்து வயசுல நெருக்கு வஃபாத்துக்கு நெருக்கமாக ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு வாழ்கிறார்கள் மதீனா நகரத்தில். அந்த சமயத்தில் ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை அரபுலகம் சந்திக்கிறது. ஒரு மிகப்பெரிய ஆட்சி அதிகாரத்தின் தோரணையில் நிறைய பேரை பழி வாங்கினார் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப்பை போல ஒரு மோசமான ஒரு ஒரு அநியாயக்கார ஆட்சியாளரை இஸ்லாமிய உலகம் சந்திக்கவே இல்லை. பல ஆயிரக்கணக்கான சஹாபிகளை கொலை செய்வதற்கு காரணமாக இருந்தார், கொலை செய்தார். கொஞ்சம் கொஞ்சம் அல்ல, இந்த ஹிட்லர், முசோலினி, அவரு இவரு, உலகத்தில் எவ்வளவு சர்வாதிகாரிகள் வந்தார்களோ அவங்க எல்லாரையும் ஒரு பக்கம் வச்சா எல்லாருக்கும் முன்னாடி ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய அநியாயம் அவ்வளவு மோசமானது, அவ்வளவு மோசம். கவர்னர்களை எல்லாம் துண்டு துண்டாக வெட்டி அதை நாய்களுக்கு உணவாக ஆக்கியவர் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். ஹாஜா ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லா சொல்றாங்க, ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் என்ற அந்த ஆட்சியாளருடைய அந்த அதிகாரம், வன்முறை எவ்வளவு மோசமாக இருந்ததென்றால், உலகத்தில் எவ்வளவு மோசமான சர்வாதிகாரிகள் வந்தாங்களோ அவங்க எல்லாரையும் ஒரு பக்கம் ஒரு தட்டுல வச்சு ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய அநியாயத்தை மறுபக்கம் வச்சா அவருடைய அநியாயம் தான் அதிகமா இருக்கும். அவ்வளவு மோசமாக இருந்தார். அப்போது அனஸ் ரலியல்லாஹு வயோதிகத்தில் கடைசி கட்டம், எல்லோரும் வந்தார்கள். ரசூலை பார்த்த சஹாபி, நீங்க ஒருத்தர் தான் இருக்கிறீங்க, நீங்க ஒருத்தர் தான் இருக்கிறீங்க, ஏன் இப்படி என்ன அநியாயம் நடக்குது? ரசூல் கடந்து வஃபாத்தாகி கொஞ்ச காலம் தான் ஆச்சு, இவ்வளவு அநியாயம் நடக்குது, இவ்வளவு அக்கிரமம் நடக்குது, இவ்வளவுக்கு தீர்வே இல்லையா அப்படின்னு கேட்கிறாங்க. இப்ப அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், இஸ்பிரு, நீங்க சபுரு செய்யுங்க, பொறுமையா இருங்க. நான் ரசூலிடமிருந்து ஒரு விஷயத்தை கேட்டிருக்கேன். சமிஅத்துஹு மின் நபியிக்கும் லா யாதி ஜமானுன் இல்லா வல்லதி பாதஹு ஷர்ரும் மின்ஹு சமிஅத்துஹு மின் நபியிக்கும்.
ரசூலின் காலத்தை விட அடுத்தடுத்த காலம் கடக்க கடக்க ஒவ்வொரு காலமும் பின்னால் குற்றங்கள் அதிகரித்துக் கொண்டே இருக்கும் என்று ரசூல் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன் என்று சொன்னார்கள். இப்ப இன்னைக்கு நீங்க பேப்பர் எடுத்து நீங்க படிக்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு ஒரு இடத்துல கொலைன்னு வருது, இன்னொரு இடத்துல வன்புணர்வுன்னு வருது, இன்னொரு இடத்துல வந்து திருட்டுன்னு வருது. இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு பார்த்தா அதுல ரெண்டு கொலை ரெண்டு திருட்டு அதிகமாகத்தான் வருமே தவிர குற்றம் குறைவதற்கு வாய்ப்பில்லை. நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியது, குற்றம் குறைவதற்கு வாய்ப்பே இல்லை. கியாமத்துடைய நெருக்கம் ரசூலை விட காலத்தால் பின்னோக்கி செல்ல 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 குற்றம் செய்கிற உணர்ச்சியும் குற்ற உண குற்றம் செய்வதற்கான சூழ் சூழலும் தூண்டுதலும் நமக்கு அதிகரித்துக் கொண்டே இருக்கும் என்பது அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்திருக்கிற மிக முக்கியமான முன்னெச்சரிக்கை. ஹக்கீம் திர்மிதின்னு ஒரு பெரியவங்க இருந்தாங்க. ஹதீசுகளை எழுதுகின்ற அற்புதமான மாமேதை ஹக்கீம் திர்மிதி ரஹிமஹுமுல்லா. இருபத்தி ஐந்து வயது நிரம்ப பெற்ற வாலிபர். எவன வாலிபராக இருக்கிற சமயத்தில் ஒரு ஒரு பெண் அவரை பாவத்திற்கு அழைக்கிறார். நான் அல்லாஹுவை பயப்படுகிறேன் என்று அவர் தன்னை பாதுகாத்துக் கொண்டார். காலங்கள் கழிகிறது. ஐம்பது வயது நிரம்ப பெற்று அவருடைய தாடியும் தலைமுடியும் நரைக்க துவங்கி வெண்மையான போது அவருக்கு ஒரு எண்ணம் வருகிறது. ஒரு இரவு, ஒரு இருபத்தஞ்சு வயசுல ஒரு சான்ஸ் கிடைச்ச மிஸ் பண்ணிட்டியே, தவறு செஞ்சிருந்தா இப்ப தௌபா செஞ்சிருக்கலாமே என்று அவருடைய எண்ணம் தோன்றுகிறது. அழுகிறார். ஒரு வாலிபத்தில் தான் அவ்வளவு சீக்கிரம் தவறு செய்வதற்கு தூண்டப்படும். அந்த பருவத்தில் நான் அவ்வளவு பக்குவமாக நான் இருந்துவிட்டு மௌத்துக்கு நெருக்கமாகிற அந்த ஐம்பது வயதை கடந்த இந்த வயசுல இபாதத்தில் அல்லா அல்லான்னு சொல்ல வேண்டிய இந்த வயசுல எனக்கு இப்படி ஒரு எண்ணம் வருகிறது என்று அழுகிறார். அந்த அழுகையிலேயே அவருக்கு இரவு உறக்கம் வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவில் தோன்றுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் சொன்னாங்க, ஹக்கீம் திர்மிதி, உங்களுக்கு இருபத்தி ஐந்து வயசுல அந்த எண்ணம் வரல, ஐம்பது வயதுல ஏன் அந்த எண்ணம் வருதுன்னா, இருபத்தி ஐந்து வயதில் காலத்தால் எனக்கு நெருக்கமாக இருந்தீர்கள், ஐம்பது வயது என்கிற போது என்னை விட காலத்தால் பின்னோல் போய்விட்டீர்கள், பின்னால் போகிற போது இந்த பாவ சிந்தனை வருவது இயல்புதான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆசுவாசப்படுத்திய செய்தியை வரலாற்றில் பார்க்கிறோம். யோசித்து பாருங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட காலத்தால் பின்னோக்கி இருக்கிற நமக்கு அப்போது பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த மாமேதைகளே அப்படிப்பட்ட சிந்தனையில் ஆட்பட்டிருக்கிற போது இப்போதைய தலைமுறையை சற்று கவனத்தில் வைத்து பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய விட காலத்தால் பின்னோக்கி இருக்கிற நமக்கு எவ்வளவு பெரிய பேராபத்துகள் காத்து கொண்டிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் இப்போதைய நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படியே கொஞ்சம் கம்பேர் பண்ணி ஒப்பிட்டு பாருங்களேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் ஜினா என்பது எங்கோ ஒரு மூலையில், ஊரின் ஒதுக்குப்புறத்தில் யாரோ துணிச்சலாக உள்ள ஒரு பெண்மணி கொடியை வைத்துக் கொண்டு அழைப்பு விடுப்பாராம். புகாரி இமாம் அவர்கள் புகாரிலே பதிவு செய்திருக்கிறார்கள். எவராவது தவறு செய்ய வேண்டும் என்று நினைப்பவன் அங்கே தவறு செய்வான். ஆனால் அந்த பெண் பார்த்து பிறக்கிற குழந்தை உன்னோடதுன்னு சொன்னா ஏத்துக்கணும். இப்படி நிபந்தனையோடு தவறு செய்யக்கூடிய ஒரு தலைமுறை இருந்ததாக இமாம் புகாரி ஹதீஸிலே குறிப்பிட்டிருக்கிறார். அது ஒரு காலம். எங்கோ எப்போதோ யாரோ செய்கிற தவறு, அது ரசூலின் காலத்தில் நடந்த சிறு சிறு தவறுகள். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யோசிச்சு பாருங்க எப்படி இருக்கிறது. அரசாங்கத்தின் அனுமதியோடு அதற்கென்ற ஒரு ஏரியா ஒதுக்கப்படுகிற அளவுக்கு, அதை தவறை தவறென்று சொல்ல வழியே இல்லாத அளவுக்கு ஒரு தலைமுறை உருவாகிவிட்டதா இல்லையா? தவறை தவறென்று இல்லை என்று தீர்ப்பு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு தலைமுறை இன்றைக்கு உருவாகிவிட்டதா இல்லையா? எவ்வளவு மோசமாக போய் கொண்டிருக்கிறது. சல்லல்லா சல்லல்லா அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு ஒரு போதை பொருள் என்றால் திராட்சை பழத்தினுடைய ரசமும் பேரித்தம் பழத்தினுடைய ரசத்தை நீண்ட நாட்களாக அதை புளிக்க வைத்து அதைத்தான் போதை பொருள், அதை தவிர வேற எதுவுமே இல்லை ரசூலின் காலம். இப்போது அப்படியா? போதைகள் என்பது வெறுமனே ட்ரிங்க்ஸ் மட்டும் அல்ல, எல்லாம் பரவலாகிவிட்டது. எதுவுமே கிடைக்கல, சின்ன சின்ன மாத்திரைகளை உட்கொண்டு போதையை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு தலைமுறை உருவாகி இருக்கிறதா இல்லையா? பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் இதுவெல்லாம் சர்வ சாதாரணமாகிவிட்டதா இல்லையா? நாம் யோசிக்கிறோம். நான் பஸ்ல வர்றேன், பின்னால ரெண்டு பேர் உட்கார்ந்து இருக்கிறான், ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க, பிசினஸ் ரொம்ப டல் ஆயிடுச்சுப்பா. உடனே அவன் சொல்றான், ஏன்பா கவலைப்படுற, உனக்கு இப்ப பிசினஸ் நல்லா ஓஹோன்னு நடக்கணும்னா ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூல் பக்கத்துல, காலேஜ் பக்கத்துல ஒரு பொட்டி கடை வை, நல்லா பொழைச்சுக்கலாம். அர்த்தம் புரிகிறதா? எவ்வளவு மோசமாக பேசிக் கொள்கிறார்கள் சர்வ சாதாரணமாய். பெட்டிக்கடை வைத்து அன்ற கல்லூரி மாணவர்களுக்கும் மேல்நிலை பள்ளி மாணவர்களுக்கும் இது போன்ற போதையை சப்ளை செய்தால் நீ பெரிய ஆளாகி விடலாம் என்று பேசுகிற அளவுக்கு போதை பரவலாகிவிட்டதை நான் நினைத்து கவலைப்படுகிறோமே. ரசூலின் காலம் எங்கே, நம்முடைய காலம் எங்கே? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வட்டி என்பது யூதர்களின் மட்டும் மத்திய மத்தியிலே மட்டும்தான் அது புழக்கத்திலே இருந்தது. அது யாரோ ஒரு சிலர் நெருக்கடியிலே போய் அங்கே சிக்கிக் கொண்டு வட்டிக்கு வாங்கி அவர்கள் வதைப்படுவார்கள். அது ஒரு காலம். இப்போது அப்படியா? வட்டியை தவறென்றே சொல்லாத ஒரு தலைமுறை உருவாகிவிட்டது. வட்டி இதெல்லாம் ஹராம், அப்படிலாம் பார்த்தா பொழைக்க முடியாதுப்பா என்று நல்ல தொழுகையாளிகளே வழமையாக தொழுகிற நபர்களுக்கு கூட இப்படிலாம் பார்த்தா அவங்க சொல்றத சொல்லத்தான் செய்வாங்க, அதெல்லாம் பார்த்தா நம்ம இன்னைக்கெல்லாம் பொழைக்க முடியுமா என்று தவறை தவறென்றே உணராத, அதுவெல்லாம் இது காலத்தின் கட்டாயம் என்று நியாயப்படுத்துகிற ஒரு தலைமுறை உருவாகிவிட்டது. அது எவ்வளவு பெரிய பேராபத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். ஒரு காலம் இருந்தது, திருட்டு, கொலை, கொள்ளை என்பதெல்லாம் எங்கோ எப்படியோ அந்த கொலை கொள்ளை திருட்டு என்பதெல்லாம் போயிடுச்சு. இப்ப டிஜிட்டல் கொலைகள் நடக்கிறது, டிஜிட்டல் கொள்ளைகள் நடக்கிறது.
இருக்கிற போன் வழியாக எவ்வளவு திருட்டும் கொள்ளையும் நடக்கிறது யோசித்து பாருங்கள். நாம் நினைவுபடுத்துகிற செய்தி என்னவென்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தை விட காலத்தால் பின்னோக்கி இருக்கிற நமக்கு எவ்வளவு பேராபத்துகள் தினந்தோறும் நடந்து கொண்டிருக்கிறது. ஜினாவில் குற்றங்கள் மறைந்து போய்விட்டன, வட்டி மறைந்து போய்விட்டது, திருட்டு மலிந்து போய்விட்டது, கொலை கொள்ளைகள் மலிந்து போய்விட்டன. இப்படி பரவலாக எதை பற்றியும் கவலைப்படாத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பெண் குழந்தையை புதைப்பது என்பது அது ஒரு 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 பெரிய பாவமாக கருதப்பட்டு அதை நினைக்கிறோமே. எத்தனை கருக்கலைப்புகள் சர்வ சாதாரணமாக நடக்கிறது, அபார்ஷன் எவ்வளவு நடக்கிறது. அதையெல்லாம் தவறாகவே கருதாத ஒரு சூழல் உருவாகிவிட்டது அல்லவா? இதற்கெல்லாம் என்ன அடிப்படையான காரணம் என்ன தெரியுங்களா? அல்லாஹுவை பற்றிய சரியான புரிதலும் அச்ச உணர்வும் நம்முடைய இதயத்திலிருந்து எடுபட்டு போய்விட்டது என்று சொன்னால் அது வார்த்தை மிக இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு குற்றங்களை மலிந்து போயிருந்த ஒரு தலைமுறையில் அதை எவ்வாறு சீர் செய்தார்கள் என்றால், வெறுமனே இபாதாத்துகளையும் கொண்டு மட்டுமல்ல, அவர்களின் இதயத்தில் பதிய வைத்தார்கள். நீ என்ன செஞ்சாலும் அல்லாஹ் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறான். அல்லாஹுவின் பார்வையிலிருந்து ஒரு சில வினாடி பொழுது கூட நீங்கள் தப்பித்து வாழவே முடியாது என்பதை தெல்ல தெளிவாக இதயத்தில் பதிய வைத்தார்கள். அந்த அந்த உணர்ச்சி, அவருடைய அந்த உணர்வு ஒவ்வொருவரின் இதயத்திலும் ஆழ பதிந்தது. குர்ஆன் அதை பற்றி தெளிவுபடுத்தி பேசியிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீனில் மூன்று பகுதிகளை அறிமுகப்படுத்தினார்கள். ஒன்று இஸ்லாம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்தாங்க, மூணு கேள்வி கேட்டாங்க. இஸ்லாம் என்றால் என்ன, ஈமான் என்றால் என்ன, இஹ்சான் என்றால் என்ன என்று மூன்று கேள்வி கேட்டார்கள் என்று நாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிறோம். இஸ்லாம் என்றால் என்ன என்ற கேள்விக்கு கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ் என்று பதில் சொன்னார்கள். ஈமான் என்றால் என்ன என்ற கேள்விக்கு அல்லாஹுவை, மலக்குமார்களை, வேதங்களை, நபிமார்களை, கியாமத் நாளை மௌத்துக்கு பிறகு உயிர் கொடுத்து எழுப்பப்படுவதை, நன்மை தீமை எல்லாம் அல்லாஹுவின் நாட்டப்படி நடக்கிறது என்பதை நம்புவது என்று பதில் சொன்னார்கள். மூன்றாவதாக ஒரு விஷயத்தை சொன்னார்கள். அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தராஹு ஃபஇல்லம் தகுன் தராஹு ஃபஇன்னஹு யராக. அல்லாஹுவை பார்ப்பது போல் வணங்குவது, அது அல்லாஹ் என்ன பார்க்கிறான் வணங்குறது, இதுக்கு பேர் ஆன்மீகம்னு சொன்னாங்க. மூன்று விஷயங்களை சொன்னார்கள். இஸ்லாம், ஈமான், இஹ்சான். இந்த மூன்றும் ஒரு மனிதரின் வாழ்க்கையில் மிக கட்டாயம். நம்மிடத்தில் இபாதத் இருக்கிறது, ஈமானை பற்றி ஓரளவுக்கு புரிந்திருக்கிறோம். ஆனால் எது நம்மிடத்தில் பறிபோய் இருக்கிறது தெரியுங்களா? அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்ற உணர்வு பறிபோய் விட்டது. கேவலம் ஒரு சாதாரண கேமராவிற்கு முன்னால் இங்கு சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டுள்ளதுன்னு சொன்னா அந்த இடத்தில் கூட நமக்கு பய உணர்வு ஏற்படுகிறது. கேமராவுக்கு பயந்த நாம் ஏன் அல்லாஹுவை பயப்படவில்லை? கேமரா ஒரு குறிப்பிட்ட இடத்தில் பொருத்தப்பட்டு ஆங்காங்கே கண்காணிப்பு நடக்கிறது என்றால் அதற்கு பயப்படுகிற அளவுக்கு, அதன் நாலு ஒயருக்கு பயப்படுகிற அளவுக்கு கூட அல்லாஹுவின் விஷயத்தில் பயம் இல்லாமல் போய்விட்டதே.
அல்லாஹ் எல்லா இடத்திலும் பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற உணர்வு ஏன் வரவில்லை? அலம் யாலம் பிஅன்ன அல்லாஹ் யரா, அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்பது தெரியவில்லையா என்று அல்லாஹ் கேட்கிறான் அல்லவா? அந்த உணர்ச்சி நம்முடைய இதயத்தில் எடுபட்டு போனதன் விளைவுதான் குற்றங்கள் எல்லாம் மலிந்து போய்விட்டன. நம்முடைய அடுத்த தலைமுறைக்கும் அந்த அதை பற்றிய உணர்ச்சியை நாமும் ஊட்டவில்லை, நாமும் அந்த உணர்ச்சியை ஊட்டப்பட்டு வளர்க்கப்பட வாய்ப்பில்லாமல் போய்விட்டது. அதன் விளைவு குற்றங்கள் மலிந்து போய்விட்டன, பாவங்கள் மலிந்து போய்விட்டன. அல்லாஹ் ஆகிரத்தை பற்றிய சரியான சிந்தனை நம்முடைய இதயத்திலிருந்து எடுபட்டு போய்விட்டது. எவ்வளவு ஆபத்தை நோக்கி நாம் போய் கொண்டிருக்கோம் தெரியுங்களா? ஆன்மீகம் நம் இதயத்திலிருந்து எடுக்கப்பட்டு விட்டது. நப்சு சைத்தானுடைய ஊசலாட்டங்கள் மிகைத்து போய்விட்டன. அடிக்கடி நாம் நினைவுபடுத்துகிற ஒரு செய்தி, இப்போதெல்லாம் முன்பு மாதிரி உணவுகள் எல்லாம் ஊட்டச்சத்து உணவு இல்லை, உணவுல குவாலிட்டி குறைஞ்சு போச்சுங்க அப்படின்னு பேசிக்கிறாங்க. உண்மைதான், முன்பு போல உணவு குவாலிட்டி இல்லை. அதே போலவே முன்னாடி போட்டிருந்த Dress மாதிரி இப்போதெல்லாம் ட்ரெஸ்ல குவாலிட்டி இல்ல, தரம் குறைஞ்சு போச்சு. உண்மைதான். முன்பு சாப்பிட்ட மாத்திரைகள் ஒரு சாதாரண மெட்டாசின் அனாசின் எவ்வளவு தரமாக தயாரிக்கப்பட்டது, இன்னைக்கு மாத்திரையில குவாலிட்டி இல்லைங்க, தரம் குறைஞ்சு போச்சு என்று பேசிக் கொள்கிறார்கள். அதுபோல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்ட கட்டிடங்கள் அப்படியே இன்றைக்கு நிலை நிற்க நிலைந்து கொண்டு கொண்டிருக்க இருக்கின்றன. கட்டிடங்கள் எல்லாம் கூட இன்னைக்கு தரம் இல்லை, அது இருபத்தஞ்சு வருஷத்துல தரம் குறைஞ்சு போச்சு, குவாலிட்டி குறைஞ்சு போச்சு. எல்லாம் பேசிக் கொள்கிறோம் அல்லவா? உணவு தரம் குறைஞ்சு போச்சு, உடை தரம் குறைஞ்சு போச்சு, கல்வி தரம் குறைஞ்சு போச்சு, மருத்துவம் தரம் குறைஞ்சு போச்சு, அதே போல கட்டிடங்கள் தரம் குறைந்து விட்டது என்றெல்லாம் பேசிக் கொள்கிறோம் அல்லவா? ஒரு கசப்பான உண்மை என்ன தெரியுங்களா? நம்முடைய ஈமானும் தரம் குறைந்து போய்விட்டது, நம்முடைய தொழுகையும் இபாதத்தும் தரம் குறைந்து விட்டது என்பதை நாம் மறுக்க முடியுமா? அது ஏன் தரம் குறைந்து விட்டது என்றால் அல்லாஹ் பார்க்கிறான் என்ற அடிப்படையான ஆன்மீக உணர்வு நம்முடைய கல்வியில் எடுபட்டு போய்விட்டது. அது ஏதோ நம்ம பள்ளிவாசலுக்கு வரும்போது அல்லாஹ் பார்க்கிறான், அதுக்கு மட்டுமா அல்லாஹ்? எல்லா இடத்திலும் அல்லாஹ் பார்க்கிறான் வேண்டி பார்க்கிறான் என்ற உணர்வு நமக்கு வேண்டாமா? நம்முடைய எல்லா சிந்தனையிலும் அல்லாஹ் பார்க்கிறான் என்ற உணர்வு நமக்கும் நம்முடைய அடுத்த தலைமுறைக்கும் இளைய தலைமுறைக்கும் ஊட்டப்படாத வரை நம் முழுமையான முறையான தீனை பின்பற்றியவர்களாக ஆக முடியாது என்பதுதான் யதார்த்தம், உண்மை அதுதான். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாம் ஈமான் என்ற பிரிவை கற்றுக் கொடுத்ததை போல இஹ்சான் என்ற ஆன்மீக உணர்வையும் நம்முடைய உள்ளத்தில் ஆழ பதித்தார்கள். குர்ஆன் அதை பற்றி விரிவாக பேசி இருக்கிறது. மமின் நஜ்வா சலாசத்தின் இல்லாஹு ராபிஉஹும், மூணு பேர் சேர்ந்து தனியா ரகசியம் யார்ட்டையும் சொல்லாத அப்படின்னு மூணு பேர் சேர்ந்து நீங்க ரகசியம் பேசுறீங்களா? ஃபோர்த் பெர்சன் நாலாவதா நான் இருக்கேன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். வலா ஹம்சத்தின் இல்லாஹு சாதிசுஹும், ஐந்து பேர் சேர்ந்து நீங்கள் ரகசியம் பேசுகிறீர்கள் என்றால் யாருக்கும் தெரியக்கூடாது என்று பேசினால் ஆறாவது நான் இருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். நீங்கள் எங்கிருந்தாலும், எங்கே எதை பேசினாலும், தனியாக கூட்டாக எங்கே பேசினாலும் இல்லாஹுவமாகும், உங்களுடன் நான் தான் இருக்கிறேன் என்று அல்லாஹ் தெளிவுபடுத்தி இருக்கிறானே. அல்லாஹ் நம்முடன் இருக்கிறான் என்பதை நாம் மறந்து விட்டோம். அல்லாஹ் எங்கேயோ ஏழு வானத்துக்கு அந்த பக்கம் இருக்கிறதாகவும், நாம எங்கேயோ இந்த ஏழு வானத்துக்கு இந்த பக்கம் இருக்கிற மாதிரியும், அல்லாஹ்வுக்கு நமக்கு ஏதோ ஒரு கனெக்ஷன், சரியான தொடர்பு இல்லாததை போல் நாம் உணர்ந்திருக்கிறோம். அப்படி அல்ல. அல்லாஹ் நமக்கு முன்னால் இருக்கிறான், நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறான், நம்முடனே இருக்கிறான். வஹுவ மஅக்கும் ஐனமா குன்தும், நீங்கள் எங்க இருந்தாலும் உங்க கூடவே தான் அல்லாஹ் இருக்கிறான் தெளிவாக அல்லாஹ் சொல்லி இருக்கிறான். ஐனமா குன்தும், நீங்கள் எங்கிருந்தாலும் என்றால் தனி அறையில் இருந்தாலும் நம்முடன் அல்லாஹ் இருக்கிறான். யாரும் இல்லை என்றாலும் இருட்டு அறையில் இருந்தாலும் நம்முடன் அல்லாஹ் இருக்கிறான். இன்னும் சொல்ல போனால் ஐனமா குன்தும், நீங்கள் எங்கிருந்தாலும் என்றால் பாத்ரூம்ல இருந்தாலும் நம்ம கூட அல்லாஹ் இருக்கிறான். மறுக்க முடியுமா? கபருக்குள் இருந்தாலும் நம்முடன் அல்லாஹ் இருக்கிறான். அந்த உணர்ச்சி தான் சஹாபாக்களுக்கு அழு மிக அழுத்தமாக ஊட்டப்பட்டது. அதன் விளைவுதான் அந்த ஆன்மீக உணர்ச்சி தான் அவர்களை பாவங்கள்ல இருந்து பாதுகாத்தது. ஆகிரத்தை பற்றிய சிந்தனையோடு அவர்களை வாழ்க்கையை செம்மைப்படுத்துவதற்கு அது அடிப்படையான காரணமாக இருந்தது. அது இன்றைக்கு தொலைந்து போய்விட்டது. எனவே இபாதத்துகளில் இப்போது பஞ்சம் இல்லை, கல்விக்கு ஞானங்களுக்கு பஞ்சம் இல்லை, ஆன்மீகம் தான் வறட்சியாகிவிட்டது. அல்லாஹுவை பார்ப்பது போல் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற உணர்வு அது பள்ளியில் மட்டுமல்ல, கடையில் இருந்தாலும், வீட்டில் இருந்தாலும், தனிமையில் இருந்தாலும், கூட்டத்தில் இருந்தாலும், எங்கிருந்தாலும் என் ரப்பு என்னை பார்க்கிறான் என்ற உணர்வு நமக்கு வராத வரை நிறைவான தீன் நமக்கு கிடைத்ததாக நாம் திருப்திப்பட முடியாது என்பதுதான் உண்மை. அந்த உணர்வை பெறுவதற்காக வேண்டி நம்முடைய கோத்ரேஜ் கம்பெனி காட்டுக்குப்பம் பக்கத்துல இன்ஷா அல்லாஹ் வருகிற இருபத்தி நாலாம் தேதி ஒரு மிகப்பெரிய ஆன்மீகம் குறித்த ஒரு சிறப்பான மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டு, ஆன்மீகம் என்றால் என்ன, அல்லாஹுவை பற்றிய சரியான புரிதலை கொண்டு போய் சேர்ப்பதற்கான சிறப்பான ஒரு விழிப்புணர்வு மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அனைவரும் அதில் கலந்து பயனடையும்படி அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி.